சொல்வதற்கே நமக்கு மேதைகள் சொல்வதற்கே மிகவும் பயமாக தான் இருக்குது. வாசிப்புன்றதே இல்லாமல் இருக்குது மாணவர்கள்ட்ட. அந்த வாசிப்பை நோக்கி நம்ம மாணவர்களை கொண்டு போகணும் அப்படின்னா நிச்சயம் நம்ம ஒருத்தவங்களும் ஒரு நூலை பற்றி அவங்களுக்கு அறிமுகப்படுத்தணும். ஆசிரியர்கள் நிச்சயம் வாசிக்கணும், நூலகர்கள் அவசியம் வாசிக்கணும். அமெரிக்காவில் ஒரு நூலகம் இருந்துச்சு, நியூயார்க்கில், அமெரிக்காவுடைய தேசிய நூலகம். அந்த நூலகத்தை முத முத ஆரம்பித்தப்ப இருந்த புத்தகம் வெறும் 784 புத்தகம் தான். வெறும் 784 புத்தகங்களை கொண்டு தான் அமெரிக்க அதிபராக இருந்த அந்த கார்ட்டன்றவர் ஒரு நூலகத்தை ஆரம்பித்தார். அவர் வீட்டில் அந்த புத்தகத்தை கொடுத்தாராம். அதுக்கு பிறகு அந்த நூலகம் ஒரு போருக்கு பிறகு மிகப்பெரிய எழுச்சியை சந்திச்சு நூலகத்தை அழிக்க நினைச்சாங்க அந்த போரில். அப்போ நூலகம் எவ்வளோ முக்கியம் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு புத்தகங்களை பூரா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு உலகத்திலே பெரிய நூலகமாக அந்த நூலகம் இருக்குது. இன்னைக்கு அந்த நூலகத்தில் 7,84,00,000 புத்தகம் இருக்கான். வெறும் 784 புத்தகத்தை ஆரம்பிச்ச போது இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த அதிபர் எழுதி வச்ச வாசகம் என்னன்னா, அந்த நூலகத்தில் என்ன எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னா, புத்தகத்தை வாசிக்காமல் வாழ்வதால் என்ன பயன் இருக்கிறது, நம்ம உயிரோட வாழ்வதற்கான பலனை புத்தகத்தை வாசிக்கிறதுல தான் இருக்கு அப்படின்னு அவர் எழுதி வச்சிருக்காரு. அந்த வாசகம் தான் இந்த நூலக தினத்துக்கு ஏற்ற ஒரு வாசகம். எல்லா நூலகங்களையும் எழுதப்படக்கூடிய வாசகம் இதுதான். எப்படி வள்ளுவர் சொன்னாரோ, அவர் நீரின்றி அமையாது உலகுன்னு சொன்னாரு. ஆனால் இன்னைக்கு தேவையான ஒன்று ஸ்டாலின் குணசேகரனுடைய வார்த்தைகளை சொல்லணும்னா, நூலின்றி அமையாது உலகு, புத்தகம் இல்லாமல் இந்த உலகம் அமையாது. இந்த நூலின்றி அமையாத உலகு என்ற இந்த வாசகம் ஒவ்வொரு வாசகர்கள் மத்தியிலும் நூலகத்தில் இடம் பெறணும். அதுதான் இந்த நூலுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு மரியாதை. அப்படிப்பட்ட இந்த அருமையான நூலை நீங்கள் அனைவரும் வாங்கி வாசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.